ஆ நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. நூறு வயசுக்கு நல்லா இருக்கு ரெண்டு பேரும்.
ஆமா, நூறு வயசு வரையும் இருந்துக்கிட்டு பாயிண்டுக்கிட்டு மோண்டுக்கிட்டு அதுக்கப்புறம் வீட்டுல கஞ்சி வாங்கி குடிக்கிறதுக்கு பேசாம செத்து போயிடலாம்.
ஏண்டி அப்படியே சொல்லிக்கிட்டு இருக்க?
ஆமாம்மா, அறுபது அறுபத்தஞ்சு ஐம்பது வயசோட விட்டுக்கிட்டு போக வேண்டியதானே சொல்லிக்கிறாங்க.
ஆ ஏ அப்படிலாம் சொல்லாரு.
ஆ
குடும்பத்துல நம்ம மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்காங்க தெரியுமா?
ஆமாம்மா, அடே அப்பா.
மாமனார் மட்டும் இறந்துட்டாருன்னு வச்சுக்கவே, மருமக அப்படி ஒப்பாரி வைக்கும்.
ஆ
ஐயோ ஐயோ என் மாமன் மாதிரி வருமா.
அவ கிடக்க பிராடுக்கார முண்டை சொத்துக்காண்டி அழுவா பூரா.
ஐயா அப்படியா? ஆ அப்ப சொத்து நம்ம பேர்ல இருக்கணும்.
சும்மா பத்து லட்ச ரூபா பணம் இருந்தா பக்கு பக்குன்னு அழுவா.
ஆ
பத்து பைசா இல்லைன்னா இவன் கிடக்க கிளட்டு முண்டை முகரைய பர முகரைய அப்படின்னு இதுல மறிச்சு தள்ளி.
ஐயா எப்படிலாம் நடக்குமா?
இப்ப யாரா இருந்தாலும் காசு பணத்துக்கு தாம்மா மவுசு.
சரி.
கட்டுன பொண்டாட்டியா இருந்தாலும் காசு இருந்தா சோறு ஊறுறா, இல்லைன்னா தட்டுல சோத்த போட்டு நாய்க்கு தள்ளினதை தின்னு தொலைஞ்சிட்டு போ.
ஆ
தனியை முடிச்சானே போய் தொலை இங்கிட்டு போ.
ஆஹா, அப்படிலாம் நடக்குமா?
நடக்குமா இல்ல? அதே நடக்குது.
அப்படி நடக்குதா? ஏ நான் இப்பதானே வீட்டில் மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்காங்க.
ஒரு ஒரு ப
ஆ யாருக்கா? உங்க மகளுக்கு தான்.
ஒரு பத்து நாள் மட்டும் வீட்டுல நாடகம் இல்லாம இருக்கல.
ம்
நாடகத்துக்கு போயிட்டு வந்தோடனே பொண்டாட்டி ரக்கனை ரெண்டு கூட்டு வச்சு சோறு வர்றா.
ஆஹா.
பத்து நாள் நாடகம் இல்லாம இருந்தா எலும்புச்சம்பளம் சந்தையில திங்கக்கிழமை சந்தையில வாங்கிட்டு வந்து அடுத்து ஊரு அவுட்டு வச்சிருக்கா ஒரு சாடியில.
இல்லைன்னா
அந்த ஊரை எடுத்து கொடுக்குற நக்கு இதை
அப்ப அந்த வேலை தான் பார்க்குற. நாடகம் இல்லைன்னா சூட்சமா சொல்ற.
நாக்க பாருங்க, சார் பாருங்க,
ஏய் வாய முறுக்கிருக்கி. சரி, இந்த இடத்துக்கு வந்த உடனே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அம்மா உனக்கு எப்படிமா இருக்கு?
வாடி நல்ல கலகலன்று நினைச்சாரு.
ஆ கலகலப்பா இருக்கு, நல்லா கலையா இருக்க.
ஆ கலையா இருக்குமோ?
ஆ ஆமா சரி, இனிமே களை கட்டிடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கலையான பிள்ளை. ஆ ஆ எங்களை சந்திச்சா நீ உன் குண்டி குடும்பம் தூக்கிறேன் ஓஹோன்னு இருக்கேன்.
எங்கெல்லாம் சந்திச்சுட்டே இல்லை. ஏய் சரி, எங்க ரெண்டு பேத்துக்கு இருக்க மாதிரி உனக்கு இருக்கா?
ஆ அம்மா உங்களுக்கு சந்தோஷமா இருக்கு, இந்த பிள்ளைக்கு என்னமோ மகிழ்ச்சியா இருக்கு.
ஆ? மகிழ்ச்சியா இருக்கு.
எனக்கு எப்படி தெரியுமா இருக்கு?
எப்படி இருக்கு?
பாய்ச்சாம ஒரு மணி ஆச்சுன்னா ஆ நம்ம பக்கத்து பாய்ச்சாம தான் சொல்லுவாங்க.
ஏய் அது பாய்ச்சாம இல்ல, பாதி சாமா. கொல்லங்குடி பக்கமா?
ஆமா, பாய்ச்சாம ஒரு மணி ஆச்சுன்னா டாங்குன்னு எந்திரிச்சிருந்துமா.
சரி. ஆ ஏய் பொய் தானே?
அதுக்குன்னு ஒரு வீடியோ கூட்டிகிட்டு போய் எடுத்து ஷூட் பண்ணா காட்ட முடியும்.
ஏண்டி எனக்கு மாதிரியே உனக்கு இருக்கு, அந்த மாதிரி தாண்டி எனக்கும்.
ஆ உனக்கு இன்னும் அப்படியா இருக்கு. சில சமயம் கெட்ட கெட்ட சொப்பனமா தட்டுதுமா, சில சமயம் மூசு மூசுன்னு அழுக ஆரம்பிக்குது.
சரி.
பாவாடை கையில் இல்ல தொப்பு தொப்பு
ஏய் பாவாடை சரி, என்ன கைலிங்கிற?
இல்ல துவச்சு வச்சு துணியை காயப்படும் போது ஐயா விட்டு பாவாடை எடுத்து கைதியை கட்டிக்கிடுவேன்.
ஆஹா அப்படியா?
அது ராத்திரி ரெண்டு மணிக்கு கரண்ட பிடிக்கிறாங்க.
அப்ப ஐயா விட்டு கையில நீ கட்டிட்டா ஐயா?
ஐ ஐயா கோமணத்தோட இருக்காருமா.
ஏய் உண்மையிலே சொல்றேன்டி, இந்த பிள்ளைய பார்க்கும்போது கூட எனக்கு அவ்வளவு பொறாமப்படலை.
சரிம்மா. ஏம்மா
உன்னை பார்த்தா உண்மையிலேயே எனக்கு ரொம்ப பொறாமையா இருக்கு.
இப்படியா?
எந்த ஆம்பளையாவது உன்னை மட்டும் ஒரு தடவை பார்த்தாங்கன்னு வச்சுக்கவே, ஏ சீ சீ சீரனு நீ சீ
சீ சீ சீ சீரனோ நீ சீ.
சீர சீர சீ. கேட்டேன், அது இருக்கட்டும். ஏன் அப்படி சொல்றேன் தெரியுமா?
ஏம்மா?
உன்னை பார்த்தோன்னே என்ன தெரியுமா சொல்லுவாங்க? ச்சே கட்ட செம்ம கட்டடா
ஆஹா,
நாட்டு கட்டை.
ம் அப்படின்னு உன்னைய சொல்லுவாங்க தெரியுமா?
அப்படி நினைச்சுக்கிட்டு இருக்காங்க பெண்கள் நம்மளை வர்ணிக்கிறாங்கன்னு.
ம்
கட்டை செம்ம கட்டைன்னா என்ன அர்த்தம் தெரியுமா?
என்ன அர்த்தம்?
கட்டைன்னா ஒண்ணுக்கு உதவாது, பேசாம கம்முன்னு கிடக்கு.
அதுக்கு தான் கட்டை செம்ம கட்டைன்றாங்க.
ஐயோ, அதுக்கு அர்த்தம் இதுதானா?
இதுதான் அர்த்தம்.
கும்மியடி பெண்ணே கும்மியடி, மாலை குலுங்க குலுங்க கும்மியடி, நினைச்ச புருஷன் கிடைக்க வரைக்கும் நெருங்கி நெருங்கி கும்மியடி, தவணி போட்டவன் தானையும் போனு தலைக்கு மேனிக்கு கும்மியடி, கும்மி அடிக்கிற குமரி பெண்ணுங்க அம்மி மிதிக்கணும் கும்மியடி. கிளியே இல கிளியே இந்த சபையில் வந்தால் என்ன, மயிலே பொன் மயிலே உன் மனச தந்தால் என்ன, கிளியே
கிளியே இளங்கிளியே இள சபையில் வந்தால்
மயிலே பொன் மயிலே உன் மனச தந்தால் என்ன, ஆனாகி நானும் ஆச்சு அதனால தூக்கம் போச்சு, ஏதேதோ ஏக்கம் ஆச்சு. வா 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 வா.
வா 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 வா
தாழம்பூவ தலையில வச்சா தலைவலி உண்டாகும், வயசுக்கேத்த வைத்தியன் வந்தா தலைவலி குணமாகும். தாழம்பூவ
தாளம்பூவ தலையில வச்சா தலைபடி உண்டாகும்.
வயசுக்கேத்த வைத்தியன் வந்தா தலைவலி குணமாகும். கிளியே இளங்கிளியே இந்த சபையில் வந்தால் என்ன, மயிலே பொன் மயிலே உன் மனச தந்தால் என்ன,
கிளியே இளங்கிளியே இள சபையில் வந்தால் என்ன என்ன
பூவன குயிலே தாவணி மயிலே புருஷே யாரடி, பூவன குயிலே தாவணி மயிலே புருஷே யாரடி, இதில் தேடி முத்தம் கொஞ்சும் அவன் மாமனா, மலர் தேடி மஞ்ச போடும் இளங்காமனா, பூவால சேலை கட்டு வெக்கத்த ஓரங்கட்டு, கட்டில் நீ கப்பங்கட்டு போ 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 போ. மார்கழி போய் தையி பிறந்தா மாலையும் உண்டாகும், மாசி முடிஞ்சு பங்குனி வந்தா நாதமுயத்தாகும். மார்கழி போய் தையி பிறந்தா மாலை
மார்கழி போய் தையை வந்தா மாலை உண்டாகும். மாசி முடிஞ்சு ஐப்பசி வந்தா நாதமு பூதியாகும்.
கிளியே இளங்கிளியே இந்த சபையில் வந்தால் என்ன, மயிலே பொன் மயிலே உன் மனச தந்தால் என்ன.
கிளியே இளங்கிளியே இள சபையில் வந்தால் என்ன. நேத்து பார்த்து பூத்த மல்லு
ஏய் அப்படி இல்லடி,
யாரு முல்ல
குலுக்கி குலுக்கி ஏய்
டக்கு டக்கு.
குலுக்கி குலுக்கி கும்மி அடிக்கிற தழுக்கு வெள்ளையம்மா, இந்த மாமனுக்கு ஏத்த ஜோடி இங்கே இல்லையம்மா. கும்மி பாட்டு பாடும் புள்ள புருஷ உனக்கு யாரு உள்ள, ஊருக்குள்ள யாரும் இல்ல காட்டுக்குள்ள பாரு புள்ள.
யாரு புள்ள
ஐயா நீ எந்த ஊரு ஓ மூஞ்சி மானத்தாரு சரியான தண்ட சோறு.
போ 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 போ.
கிளியே இளங்கிளியே
ஏ இளங்கிளியே இள சபையில் வந்தால் என்ன.
மயிலே பொன் மயிலே ஓ மனச தந்தால் என்ன,
ஏ கிளியே இளங்கிளியே சபையில் வந்தால் என்ன, மயிலே மயிலே உன் மனச தந்தால் என்ன.
மயிலே பொன் மயிலே உன் மனச தந்தால் என்ன?
அப்படி இருக்கணும்.
உம் இந்த தொழில் எனக்கு பிடிச்ச விஷயம் தெரியுமா?
என்னம்மா?
வெளியில வந்துட்டோம்னா ரசிகருடைய கவனம் எல்லாம் நம்ம மேல மட்டும்தான் இருக்கணும், வேற பக்கம் திரும்ப விடக்கூடாது.
நம்ம பக்கத்து போக்கஸ் ஆயிரணும். படுத்தாலும் கண்ணு இங்கதான் இருக்கணும், எங்களை மட்டும் பார்க்கவே மாட்டேங்கிறாங்க.
அந்த மாதிரி ரசிகர்களை நமக்கு இழுத்து வச்சுக்கிடணும்.
இழுக்கணும்.
அது இந்த தொழில் எனக்கு பிடிச்ச விஷயம்.
ஆனா ஒரு சில ஊர்களம்மா என்னத்தை தான் போக்கஸ் பண்ணுங்க.
பண்ணு
இந்த ஏழாம் அறிவு படத்துல டாங்கிலின்னு ஒருத்தன் வருவான் பாருங்க, அவன் எப்படி மைண்டை கேட்ச் பண்ணுவேன், எப்படி கேட்ச் பண்ணாலும் கேட்ச் ஆகாதே ஆகாது.
ஆகாது, அது உண்மைதான்.
ம், ஆமா, அது ஆமா
அது ரொம்ப சிரமம் தான். அந்த மாதிரி இடத்துல அதுக்கு தகுந்த மாதிரி போயிடணும்.
போயிடணும்.
பாம்பு திங்கிற ஊருக்கு போனா
நடு துண்டை நம்மளுக்குன்னு எடுத்து தின்றணும், இல்லைன்னா மேக்.
ஏன் தலையிலையும் விஷம் இருக்கும் ஒரு சில பாம்புக்கு, வால்லையும் ஒரு பா ஒரு சில பாம்புக்கு விஷம் இருக்கும்.
ஆமா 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 ஆ ஆமாம் ஆமாம்.
நடுவே விஷம் குறைவா இருக்கும். நம்மளே பாதி விஷம், அதை சாப்பிட்டா நமக்கு ஒன்றும் ஆகாது. அதனால் நடுத்துண்டோம் நம்மளுக்கு. ஆனால் அந்த தொழிலை பிடிக்காத விஷயம் தெரியுமா?
சரிம்மா சரி. என்னம்மா?
சரி சரி, உங்கள் பாட்டெல்லாம் நல்லா தான் இருக்கு, உங்கள் வசனம்லாம் பரவாயில்ல, ஓரளவு கேட்குற மாதிரி தான் இருக்கு.
ஆ சூப்பர். ஆமாம் ஆ ஆமாம்.
நீங்கள் மூணு பேர் உள்ளே போயிட்டு அடுத்த ஆள் அனுப்புங்க.
எப்போ சொல்லிடக்கூடாது.
அப்படி யாரும் நம்மளை பார்த்து சொல்லிடக்கூடாது. அது எனக்கு இந்த தொழிலில் பிடிக்காத விஷயம்.
எனக்கு
அதனால ஆலோலம் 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 செல்லச்சிட்டு இங்கே வந்து திரையில மையது, செங்குருவி கூட்டம் கூட்டமாக வருகுது.
ஏ செல்ல சிட்டு இங்கு வந்து திணையில் மேயுது, செங்குருவி கூட்டமாக இங்கு மாயுது.
அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா?
அடுத்தவங்க சூத்து மேல இந்த ஆசையா?
இந்த கிள்ளி இல்ல பொம்பளை அடி முதல்ல எவ்வளவு கௌரவமா உட்காந்து நாடகம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
என்னம்மா? ஆமாம்மா.
அடுத்தவங்க சொத்துன்னு நான் பாடிக்கிட்டு இருக்கேன், நீ என்னடி பாடுற?
இவ குண்டிய திருப்பினா நான் எதமா பார்த்து பாடுறது?
ஏய் அதுக்கு அப்படி பாடுவியா?
அதுவும் இவ குண்டி கவர்ச்சிகரமாவும் இல்லை.
வா சரி, அந்த பாட்டை எப்படி பாடுனீன்னா இந்த பாட்டை எப்படி பாடுவ?
சரி, எப்படி?
இந்த பொண்ணுங்களை இப்படித்தான் புரிஞ்சு போச்சுடா. ஏய் நல்லா இருக்கே, பரவாயில்லையே. இந்த பொண்ணுங்களை இப்படித்தான் புரிஞ்சு போச்சுடா, அவங்க கண்ணு நம்ம கலருன்னு தெரிஞ்சு போச்சுடா.
பின்னால சுத்த வச்சு சுத்த வச்சு சுத்த வச்சு சுத்த வச்சு சுத்த வச்சு எப்படி இருந்து பின்னாலதான் சுத்த போறாங்க, வேற முன்னாலேயே சுத்த போறாங்க.
ஏய் ஏய் அது அப்படி பின்னால சுத்த வச்சு அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா, வருத வயது வருகிறது பார் பேராசையா. சோ சோ முக்கியமான விஷயம், இந்த இடம் ரொம்ப புனிதமான இடம்.
ஒரு பறவை போகாது, இந்த பறவை போகாது. ஆமாம்மா,
வணக்கத்துக்குரிய பெரியவங்க யாராவது வந்தாங்கன்னா என்னைய கூப்பிடுங்க, ஆசீர்வாதம் வாங்குவோம்.
சரிம்மா. ஆ சரிங்கம்மா.
ஆளுக்கு ஒரு பக்கமா நின்னு காவலை பார்க்கலாம்.
காவலப்பா. ஆமா ஆமா.
போலாமா? சோ.
ஆலோலம் சோ.